ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவு தாங்க பார்க்க போகிறோம். ரெகுலராகவே துணி வரலைன்னு சொல்லி நான் வந்து ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருந்தேன். இப்போ நான் வந்து முருகருக்கு டெய்லியுமே விளக்கேற்றிட்டே வர்றதுனால எனக்கு வந்து டெய்லியுமே இப்போ வந்து துணி வந்துக்கிட்டே இருக்குது. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம வந்து ஆரம்ப ஸ்டேஜில் வந்து டெய்லரிங் பழகிட்டு ஒரு கஸ்டமரை பிடிக்கணும் அப்படின்னா எவ்வளோ கஷ்டமோ அந்த மாதிரி தான் புதுசாக நம்ம ஊர் விட்டு ஊர் வந்து ஒரு கஸ்டமரை தேடணும், கஸ்டமர் நம்மளுக்கு வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஃபஸ்ட் டைம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பிக்கப் ஆயிடுச்சு அப்படின்னா நம்மளால தான் துணியே தைக்க முடியாதான், அந்த அளவுக்கு ரெகுலராகவே துணி வந்துட்டே இருக்கும். இப்போ அன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னோட சிஸ்டர் வந்து ஒரு கஸ்டமரை வந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. அப்போ அந்த டயத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். அவங்க வந்துட்டு நம்ம இடம் எந்த இடத்துல இருக்கிறாங்க, எந்த மிஷின் போட்டு தைக்கிறாங்க எல்லாமே டீட்டெயிலாக கொஞ்சம் விசாரிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. வந்துட்டு எனக்கு இப்போதைக்கு அளவு மட்டும் நீங்கள் எடுத்துக்கங்க, நான் அடுத்த டைம் வந்து நான் ப்ளவுஸை வந்து கொடுத்துட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் நானுமே அவங்களுக்கு வந்து அளவுகள்லாம் இது போல் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு எடுத்ததுமே இப்போ வந்து என்கிட்ட நோட்டு வேற இல்லை, நோட்டு இனிமேல் தான் நான் லாங் சைஸ் நோட்டு வேற வாங்கணும். இப்போ நான் வந்து ஒரு சின்ன நோட்டில் தான் இது போல் அவங்களுடைய நேம் போட்டு அவங்களுடைய அளவுகளை பூரா இந்த மாதிரி நான் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கிட்டேன். இந்த கஸ்டமரோட ப்ளவுஸோட சைஸ் பார்த்தீங்கன்னா 39. அப்புறம் மெயின் அளவுகள் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸோட லென்த்து பார்த்தீங்கன்னா 13.5 இன்ச்சு, 13 13.5 இன்ச்சு. பேக் நெக்கோட லென்த்தெல்லாம் நார்மல் அளவு தான் 8 இன்ச்சு. இந்த அளவுகள்லாம் நான் எழுதி வச்சுட்டா அவங்களுடைய ஃபோன் நம்பரையுமே இது போல் நான் நோட்டில் வந்து எழுதிடுவேன். எப்போதுமே எந்த கஸ்டமர் வந்தாலுமே புது கஸ்டமர் வந்தால் ஃபோன் நம்பர் வந்து எழுதிக்கிருவேன். ஃபோன் நம்பருமே அவங்களுடைய நம்பர் மட்டும்தான் வாங்கிக்கிருவேன். வீட்டில் இருக்கக்கூடிய ஜென்ஸுகளோட நம்பர்லாம் நான் வாங்க மாட்டேன். அந்த லேடியோட நம்பர் மட்டும் வாங்கி இது போல் நோட்டில் வந்து நம்ம எழுதி வச்சுக்கலாம். அப்புறம் ஒரு 2 டேஸ் கழிச்சு அந்த கஸ்டமர் வந்து அளவெல்லாம் கொடுத்துட்டு போனதுக்கு அப்புறமா ஒரு ப்ளவுஸ் வந்து தைக்க சொல்லி என்னோட சிஸ்டர்கிட்ட வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த ப்ளவுஸை வந்து இப்போ நான் காமிக்கிறேன். அவங்களே பார்த்தீங்கன்னா அந்த ப்ளவுஸை வந்து கொடுத்துட்டு லைனிங்குமே அவங்களே எடுத்து கொடுத்துட்டாங்க. ரொம்ப நல்லது, நம்மளுக்கு வந்து அலையணும்னு தேவையில்லை. 1 மீட்டர் வந்து கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊட ஊட பாருங்க, கோடு வந்து குட்டி குட்டி ஜமிக்கி வச்சிருக்கு. இதுல பார்த்தீங்கன்னா நார்மலா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ப்ளவுஸ் தைக்கிறனால நார்மலா ரவுண்டு நெக்கை பயன்படுத்தி நம்ம வந்து தச்சு கொடுத்துக்கலாம். அடுத்து ஒரு கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நிறைய கஸ்டமர் வந்து இன்னைக்கு மட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 கஸ்டமர் வந்து நம்மளுக்கு தைக்க சொல்லி கொடுத்துருக்காங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு பிளாக் கலர் ப்ளவுஸ் வந்து ட்ரெண்டி பப் ஸ்லீவ்னு சொல்லி ஒரு ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு போட்டிருந்தேன் இல்லையா, அந்த கஸ்டமர் தான் நம்மளுக்கு வந்து அளவு ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளவுஸுமே அவங்களுக்கு வந்து நான் இன்னொரு ப்ளவுஸ் வந்து நான் தச்சு கொடுத்துருந்தேன். இந்த கோல்டு ப்ளவுஸ் நார்மலாக தச்சு கொடுத்துருந்தேன். இந்த அளவு எனக்கு அளவு எல்லாமே கரெக்டாக ஃபிட்டிங் வந்து சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இதே அளவில் நார்மல் ப்ளவுஸ் வந்து ஒன்று தச்சுருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. லைனிங் துணி வந்து அவங்க அப்புறமா எடுத்து தரோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ளவுஸ் வந்து ஃபிட்டிங் வந்து செமையாக சூப்பராக இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதுவுமே அந்த பொண்ணோட அம்மா ப்ளவுஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து சும்மா நார்மலாக தைக்கிற மாதிரி தான். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமர் ப்ளவுஸு. இதில் வந்து பாருங்க எத்தனை ஒரு 4 ப்ளவுஸ் இருக்கு பாருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சும்மா நார்மலாக தைக்கக்கூடிய ப்ளவுஸ் தான். இதில் என்ன ஒரு மிஸ்டேக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கழுத்து வந்து கீழே அந்த கை வழியாக கலண்டு கலண்டு வருது, அதுதான் ப்ராப்ளமாக இருக்குது. மீதி எல்லாமே இதே அளவுக்கே தச்சிருங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒரு முக்கியமாக ஒன்று வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி ஒரு கஸ்டமருக்கு ஒரு 5 லைனிங் ப்ளவுஸ் வந்து தச்சு கொடுத்துருந்தேன். அந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோன் கால் அட்டன் பண்ணலை, அளவு ஜாக்கெட்டை கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக அந்த 5 ஜாக்கெட்டுக்குரிய 1250 ரூபாய் 5 லைனிங் ப்ளவுஸுக்குரிய தையக்கூலி காசு அந்த கஸ்டமர் கொடுக்கவே இல்லை. நான் தரமாட்டேன், நீங்கள் ஃபோன் கால் அட்டன் பண்ணலை, அளவு ப்ளவுஸை தரலை, அதனால நான் உங்கள் காசை நான் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. நானும் கேட்கவும் இல்லை, நீங்கள் கொடுத்தாலும் சரி கொடுக்கலாட்டினாலும் சரி நான் வந்து கடவுள்கிட்ட சொல்லிட்டு விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்கவே இல்லை. இப்படி எல்லாமாங்க ஒரு கஸ்டமர் இருப்பாங்க அந்த ஊர் உலகத்தில். எது எதுக்கெல்லாம் கஸ்டமர் வந்து இப்படி தையக்கூலி காசை தரமாட்டோம்னு சொல்கிறாங்க. பரவாயில்ல விடுங்க, அந்த 1250 ரூபாய் வச்சா நான் கோட்டை கட்ட போகிறேன், எனக்கு வர்ற செலவில் இதுவும் ஒரு செலவுன்னு நினச்சிட்டு நான் வரல போக வேண்டியதே. Okay, thank you friends. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.